அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருக்கலாம், இல்லை யாராவது உங்களுக்கு பணம் தர வேண்டியதாக இருக்கலாம். இப்படி இரண்டு விதங்கள் இருந்திருக்கும். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, நான் நினச்சி கூட பார்க்கலப்பா, திடீர்னு என் நண்பன் ஒரு 10 லட்ச ரூபா கையில் கொடுத்தான், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்க சொல்லி. இதுக்கு பேரு தான் திடீர் பண வரவு, திடீர்னு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விஷயத்தை நம்மளுக்கு கிடைக்கணும், அந்த பாக்கியம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா முறையான விதத்தில் சித்தர்கள் முறையில் தாந்திரிக வழியில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் அத்தனையும் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது பவழமல்லி, இது எல்லாருக்கும் தெரியும். இந்த பவழமல்லியினுடைய வேர் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வேரை வந்து எங்கே வேணாலும் பவழமல்லி செடி இருக்கலாம், நம்ம வீட்லேயே கூட இருக்கலாம். ஆலயத்தில் இருந்தால் இன்னும் விசேஷம். ஆலயத்தில் கண்டிப்பாக இல்லாத ஆலயமே இருக்க முடியாது, சிவன் ஆலயத்தில் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆலயத்தில் அந்த பவழமல்லியினுடைய வேரை, அதாவது மரத்தினால மட்டும்தான் கட் பண்ணணும், கத்திரிக்கோலில் கட் பண்ணக்கூடாது. அதை முதல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வேரை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. மூலிகை சாபம் நசி மசி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அந்த இடத்துல ஒரு கற்பூரத்தை பொருத்தி ஆத்மார்த்தமாக வேண்டி கொஞ்சம் மஞ்சத்தூளால் 18 சித்தர்களே போற்றி அகத்திய மாமுனியே போற்றின்னு சொல்லி அந்த வேரை எடுத்துக்கோங்க. பச்சை குன்றின் மணி, இது எங்காவது, அதாவது வந்து இது ரொம்ப கஷ்டமான ஒரு பொருள் தான். உண்மையாக கரெக்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்கிறதில்ல. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, மாவை நல்லா பெவிக்கால போட்டு உருட்டிட்டு குண்டுமணி அளவுக்கு அதை கலரை போட்டு எடுத்துன்னு வந்து பச்சை குண்டுமணின்னு விற்கிறாங்க. அதனால் அது ஒரிஜினலாக இருந்தால் தான் வேலை செய்யும், இல்லை மற்றது வேலை செய்யாது. அந்த குண்டுமணி இந்த வேர் எடுத்தோம் இல்லையா, அந்த வேரை என்ன பண்ணணும், முதல் பன்னீரில் அலம்பிடணும், அப்புறம் மஞ்சளை தடவணும். அதை நல்லா மடித்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு தாயத்துக்குள்ளே போகும் அந்த மாதிரி அளவுக்கு எடுத்து அதை கட் பண்ணுறது. நான் இப்பயும் சொல்கிறேன், மரத்தில் தான் கட் பண்ணணும், கத்தியோ இல்லை மற்ற பொருள்லையோ கட் பண்ணக்கூடாது, இல்லை கல்லில் நெசிக்காத அதை உடச்சிக்கணும். அந்த வேரை சுற்றி நூலில், மஞ்சள் நூலில் நல்லா சுற்றி தாயத்துக்குள்ளே போட்டுருங்க. 3 பச்சை குண்டுமணி எடுத்துக்கோங்க, அதையும் தாயத்துக்குள்ளே போட்டுக்கோங்க. இது பண்ணிவிட்டு அதாவது வந்து வளர்பிறையில் வரக்கூடிய தசமி அன்னைக்கு, இப்போ நீங்கள் வேற எடுக்கிறது வந்து வளர்பிறையில் தான் எடுக்கணும். வளர்பிறையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன முறையில் எடுத்துட்டு, ஆனால் தசமி திதியில் தான் அதை தயார்படுத்தணும். உடனே நீங்கள் கேட்பீங்க, அம்மா வேற வந்து எந்த திதியில் எடுக்கலாம், எந்த கிழமையில் எடுக்கலாம் அப்படின்னு. அந்த வேரை எடுக்கிறது புதன்கிழமை, அதாவது வந்து திதி பார்க்க வேணாம். காரணம் எதனால் அப்படின்னா வளர்பிறை போதும் நம்மளுக்கு, அந்த செய்யறதுக்கு தான் திதி வேணும், தசமி திதி. இதை தயார் பண்ணி ஒரு 48 நாட்கள் இல்லத்தில் தூப தீபங்களை காட்டி லக்ஷ்மியினுடைய அஷ்டோத்தரத்தையும் சதநாமாவளியும் போற்றியும் அந்த இடத்துல சொல்லி நீங்கள் பூஜை செய்து 48 நாளுக்கு அப்புறம் அந்த ரக்ஷையை யார் ஒருத்தர் வந்து கழுத்துலேயோ இல்லை வந்து மாங்கல்யத்திலேயோ புஜத்திலேயோ கட்டுறாங்களோ கண்டிப்பாக திடீர் பணவரவு நிச்சயமாக வரும். எந்த வகையிலையாவது ஒருத்தவங்க கூட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க, இதை வச்சு நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முன்னுக்கு வந்துருங்க அப்படின்ட்டு கூட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி திடீர் வரவுக்கு திடீர் பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான தாந்திரிக பரிகார முறை இது. 40 வருஷம் வேலை செய்யும். இதை குடும்பத்தில் யார் வேணாலும் ஆண்கள் பெண்கள் போட்டுக்கலாம். இந்த தாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் போடுங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் ஸ்ரீ.